சரி, இழுத்து டயர்ட் ஆயிட்டோம். அம்மாக்கு இன்னொரு குழு கொண்டு தாரேன்.
ஆரம்ப அனுப்பினா ஏன்னா பிள்ளை என்று தான் நான் நினைக்கிறேன்.
எப்படி இருக்கு படம்? ரைட், மிஷன் கம்ப்ளீட்டடா. சரி, தூரத்துல இருந்தாலும் அவங்க உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. என்ன தூரத்துல இருந்து இன்றைக்கு இந்த நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஐடியா வந்திருக்காரு அனுப்பியிருப்பாங்கன்னு?
இல்லை, இதை என் மகள் தான் நினைப்பிருப்பா.
மகள் தான் அனுப்பியிருப்பான்னு அம்மா ஆணித்தரமா சொல்றா. சரி, இது பார்வையாளர்களுக்கான நேரம். இந்த கிஃப்ட் என்னன்னு சொல்லி சரியா கண்டுபிடிச்சா அவங்களுக்கு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு கடைசியா போய்க. உங்களுடைய நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம்.
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும் உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
ஐயா பொ பொம்மையான அந்த பாருங்க மாமா மாமா அந்த பாருங்க மாமா மாமா கை காட்டுற கை காட்டுங்க நீங்களும் மாமா கை காட்டுங்க. தொட்டு பாருங்க போய் கிட்ட தொட்டு பார்க்க போறீங்களே?
ஓகே.
தொட்டு பாருங்க தொட்டு பாருங்க அக்கா தொட்டு பாருங்க பாருங்க.
சரியா? ரைட், எல்லாருக்கும் பின்னேற வணக்கங்கள். சத்தம் கேட்குதா அழைக்கிறது? சரி, ஓகே. ரைட், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Jaffna Surprise Gift டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு அம்மாவோட பிறந்த நாள் வந்து சிறப்பாக சந்தோஷமாக நடந்து கொண்டிருக்கு. குறிப்பாக வந்து சொந்தங்கள், உற்றார் உறவினர் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கும் பார்க்க ஆசையாக இருக்குது. சரி, என்னென்னு சொன்னால் இப்போ அம்மாவுக்கு கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டங்கள் வந்திருக்கு. இப்போ அம்மாவுக்கும் வந்து ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி பார்வையாளர்களுக்கும் வந்து சின்ன ஒரு பரிசு இருக்குது. அதாவது சரியாக யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன பரிசு இருக்கும். சரியா? அதனால் வந்து பார்வையாளர்களும் ஃபுல்லாக அவதானிச்சு கொள்ளுங்க. ரைட், என்னென்னு சொன்னால் முதலாவது எங்களுடைய Jaffna Surprise Gift Delivery சார்பில் அம்மாவுக்கு இனிமையான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
சரி, அப்போ இன்றைய நாள் எப்படி இருக்கும்மா உங்களுக்கு?
சந்தோஷமாகவும் இருக்கு, வந்து கவலையாகவும் இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? ஏன் கவலையா இருக்கு?
கேட்டால் அப்பா இல்லையே,
அப்பா இல்லாத கவலைப்படுறீங்களா? சரி சரி, அதை யோசிக்காங்க. என்ன இன்றைய பிள்ளைகள் இங்கே சொந்தம் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. இப்போ உங்களை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக இந்த இடத்துல நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஆனால் மிஸ் பண்ணுற அம்மா என்ன? சரி சரி, சந்தோஷமா இருக்கு.
இந்த ம மகள் தூரம் இருக்கிறா, வர இல்லவா
மகளும் வந்திருக்கிறாவா? ஆ, விரையில்லையா? அவ எங்கே இருக்கிறா?
ரெண்டாவது
ரெண்டாவது அங்கே கனடாவில் இருக்கிறாவா? ஆ, சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ அம்மா கொஞ்சம் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு இது யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. சரியா? கண்டுபிடிக்க ரெடியா? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஐடியா வந்திருக்கா அம்மாவுக்கு?
ரெண்டு பிள்ளைகள் அனுப்பியிருக்கு.
பிள்ளைகளா? எங்கே இருக்கிறாங்க பிள்ளைகள்?
இந்த நிற்கிறாங்க.
எதுக்குள்ள நிற்கிறாங்களா?
ம்,
ஆ சரி, அப்படி பிள்ளைகள்னு பொதுவாக சொல்லிடலாம். அது யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கணும். சில நேரம் பிள்ளைகள் இல்லாத உங்களோட சகோதரங்கள் சொந்தக்காரன்னு சொல்லியும் சில நேரம் அனுப்பியிருக்கலாம். சரியா? யோசிங்க. இப்போ அதுக்கு முதல் அம்மாவுக்கு பர்த்டே கேக் அனுப்பியிருக்கிறாங்க. சரியா?
thank you.
Right, cake பிடிச்சிருக்கா? ஓகே, சந்தோஷம். சரி, அடுத்ததாக வந்து இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்திருக்கு. சாக்லேட் சாப்பிட்றீங்களா அம்மா? சரி, அதையும் சைடில் வைப்போம். சரி, இப்போ சொல்லுங்க பாப்போம் அம்மா, யார் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு?
யாரா இருக்கும்?
இது இந்த கடைசி மகளாக இருக்கும் நினைக்கிறேன்.
கடைசி மகளா? எங்க இருக்கிறா? இதுக்குள்ள நிற்கிறாவா?
இங்கே இருக்கிற இங்கே
இதுல இருக்கு. ஆ, இதுல இருக்கிறவாவா? ஆ, இல்ல, அவ என்ன பேர் இல்லை.
ஆ
வேற யாரா இருக்கும்?
இல்லாட்டியும் வெளியில் இருக்கிற மகளாக இருக்கு.
வெளியில மகள் எந்த நாட்டுல இருக்கிறா?
கனடாவில்.
ஆ, கனடாவில இருந்து வேற இல்லை. வேற யாரா இருக்கும்? சில நேரம் இந்த இதுக்குள்ளேயும் இருக்கலாம், சில நேரம் வெளிநாட்டுலையும் இருக்கலாம். இருக்கு, அதையும் பார்ப்போம். சில நேரம் அதை பார்த்தா உங்களை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா, பார்ப்போமா? ஓகே. சரி, இதுல ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. இது என்ன கிஃப்டா இருக்கும்?
இந்த சாரியாக இருக்கு.
சாரியா இருக்குமா? அம்மா சாரியா இருக்குமாவா? சரி, கண்டுபிடிச்சிட்டா அம்மா. சரியா, ஓகே. இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. ம், உடாச்சு பாருங்க. அம்மா கண்டுபிடிச்சிட்டா உடனே சாரி தானேடா. சரி, ஆ
ஓப்பன் பண்ணுங்க
ஓப்பன் பண்ணி பாருங்க.
சாரி
சாரி பிடிச்சிருக்கா? எல்லாருக்கும் ஒரு அடுத்து காட்டிருங்க நம்ம சாரியை. எல்லாரும் பார்க்க ஆசைப்படுறாங்க. ரைட்.
சொல்கிறேன்.
சரி, அம்மாவுக்கு பிடிச்சிருக்கா மெயினா?
ஓ
சரி, அதான் முக்கியமா. சரி, இப்போ ஏதாவது ஒரு ஐடியா வந்திருக்கா யார் அனுப்பியிருப்பாங்கண்டு?
இதை நான் மகள் தான் அனுப்பியிருப்பா.
மகள் தான் அனுப்பியிருப்பான்னு அம்மா ஆணித்தரமா சொல்றா.
அங்கே அங்கே இருந்து அனுப்பியிருப்பா.
எந்த மகள் எங்க இருக்கிறா?
கனடாவில் இருக்கிற மூத்த மூன்றாவது மகள்.
ரெண்டாவது மகளா? உங்களோட மகளாக்கள் ஒருத்தருமே, மூன்றாவது மகளா? உங்களோட மகளாக்கள் ஒருத்தருமே அனுப்பிடல. இது மருமகனா?
அப்போ மருமகனா?
மருமகனாக்களும் அனுப்பிடல.
ஆ
வேற யாரா இருக்கும்?
இல்லாடி அந்த கயலோ கயல் கயல்.
யாரு? கயல் இல்ல,
அப்போ கீர்த்தனா
கீர்த்தனான்ற பேர்ல இங்கே இருக்கிறாங்க, வெளியிலையா?
இங்கே இருக்கிறாங்க.
இங்கே இருக்கிறாங்க. ஆ, இல்ல, கீர்த்தனான்ற பேர்லயும் பேர் இல்லை.
அப்போ மணிவண்ணன்?
மணிவண்ணன் என்ற பேர்லயும் பேர் இல்லை.
அப்போ போங்க.
சரி, அப்ப இன்னொரு கிஃப்ட் இருக்கு. கடைசியா ஒரு கிஃப்ட் தர போறோம், அதையும் பார்ப்போம். சரியா? சரி, இது என்ன கிஃப்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அம்மா முதல் கண்டுபிடிச்சிட்டா சாரி என்று சொல்லி, இது என்ன இருக்கும்?
சரி,
தூக்கி பாருங்க, என்னவா இருக்கும்?
இது
ஏதாவது சும்மா கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா? என்ன கிஃப்டா இருக்குமாண்டு?
ஏதா பர்ஃப்யூம் அப்படி இருக்குமா?
என்னண்டு பர்ஃப்யூம் அப்படி இல்லை இல்லை.
பர்ஃப்யூம் அப்படி இருக்குமா? நீங்கள் ம்
சரி, இது பார்வையாளர்களுக்கான நேரம். இந்த கிஃப்ட் என்னன்னு சொல்லி சரியா கண்டுபிடிச்சா அவங்களுக்கு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு கடைசியா போய்க்க. இதுல முன்னுக்கு நிற்கிறாங்க சொல்லக்கூடாதா? என்னன்னா நெக்லஸா? இல்லை, தவறான பதில். என்னவா இருக்கும்? முதலாம் தடவை நெக்லஸ் என்ற ஒரு பதில் வந்திருக்கு. சங்கிலியா? இல்ல, சங்கிலியும் இல்ல. காசா? இல்ல, காசு இல்ல. இந்த பாக்ஸ்ல காசு வராது. வேற என்னவா இருக்கும்? அம்மா என்ன பாத்துருவோமா? சரி, இதையும் பாருங்க. இதை பிடிச்சி அப்படி இப்படி இழுப்போணும் நார்மலாவா இந்த பொக்கே பிடிச்சி. சரி, கிஃப்டை வந்து ஓப்பன் பண்ண போறோம் நாங்களா? என்ன கிஃப்டா இருக்குன்னு இருக்கா பாப்போம். சரி அம்மா எடுங்க பாப்போம். இருக்கா? இப்படியே தூக்குங்க, இப்படி மெதுவா தூக்குங்க. ரைட், என்ன வருது? சரி, அப்படியே பிடிங்க ஒரு கையால. ஓகே, காசு என்ன போக போக வந்தோண்டே இருக்கு. என்ன முடியுமா முடியாதா? பாருங்க அவர். ரைட், பாரு பாருண்ணா, போய்கொண்டே இருக்கு. பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், இந்த அடுத்து ஐம்பதாயிரம், ஐம்பத்தி அஞ்சு. என்ன அம்மா நிக்காதா? ரைட், முடியாது முடியாது முடிய மாட்டேன் விழுப்பம். ரைட், சரி, இழுத்து டயர்ட் ஆயிட்டோம். ரைட், ஆமாம், ஓகே, ரைட், இப்படியே முன்னுக்கு வைப்போம் வேணாமா? ரைட், சரி அம்மா எவ்வளோ காசு இருக்குன்னு சொல்லுங்க. ஆமா, இப்போ இதில் கெஸ் பண்ணுங்க ஆமா, எவ்வளோ இருக்குமாண்டு.
எவ்வளோ இருக்குமாம்மா?
ஐம்பதனாயிரம்.
ஐம்பதனாயிரமா? இல்லை. முன்னுக்கு இருக்கிறாங்க சொல்லுங்க அப்ப மேறாவது எவ்வளோ இருக்குமாண்டு? இதுல ஒரு லட்சமா? மட்டமா ஒரு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. அம்மா என்ன நினைக்கிறீங்க? ஆயிரம் இல்ல. வேற யாராவது? வேற யாராவது?
ம் ஆ
சரி ஓகே. அம்மா குழப்ப கூடாதா? சரியா, அது எவ்வளவு வந்திருக்கான்னு கடைசியா சொல்லுவேனா? சரி ஓகே. அம்மா அப்ப இவ்வளவு ஐம்பதாயிரம் வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்க. சரி, இப்ப அம்மா கதைக்கிறதுக்கான நேரம். இப்ப சொல்லுங்க அப்ப மேல உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு. இப்ப எங்கட முழு கிஃப்ட்டும் முடிஞ்சுது, இன்னொரு கிஃப்ட் கடைசியா இருக்கு. அதை தந்தனடா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அப்ப அதால வந்து நான் அதை கடைசியா தானே உங்களுக்கு தர போறேன். இப்ப சொல்லுங்க பாப்போம் யார் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு.
எனக்கு ஒரு இந்த பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்கிறோம். பிள்ளைகள் தூரம் இருக்கணும், மருமக்கள் இருக்கணும். எனக்கு சொல்லல எல்லாரும்.
அப்படியா? சரி, அம்மாவுக்கு ஒரு க்ளூ ஒன்று தாரன். இப்போ உங்களுக்கு இதுக்குள்ள இருக்கிற ஆட்கள் ஒருத்தரும் இந்த கிஃப்ட் அனுப்பிடல. சரியா? வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்திருக்கு. வெளிநாட்டுல இருந்தா யார் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புவாங்க?
எனக்கு ரெண்டு மகன் மாதிரி இருக்கணும்.
ரெண்டு மகன் மேரா? மகள் மேரா? மகன் மேரா?
ஒரு மகளும் ரெண்டு அவையும் நான் மகனாத்தான் பார்க்குறேன்.
அப்படியா? ஆ ஓகே. அவையில யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியல எனக்கு யார் ரெண்டு
நீங்க தான் கண்டுபிடிக்கணும், தெரியலன்னு சொல்லல. அது யாரா இருக்கும்? சரி, வெளிநாட்டுல இருந்து இந்த நாட்டுல இருக்கிறாங்க. உங்களுக்கு கனடாவில மட்டும்தான் எல்லாரும் இருக்கிறாங்களா?
கனடாவில் மட்டும்தான் தெரியும். ம்
வேற ஒரு நாட்டுலயும் இல்லையா? சரி, உங்களுக்கு கனடாவில இருந்தா இந்த பரிசுகள் வந்திருக்கு.
ம்
கனடாவில இருக்கிற யார் அனுப்பினது?
ரெண்டு ரெண்டு மூணு பேருமே அனுப்பியிருப்பேன். மகளும் ரெண்டு மருமகனும் சேர்ந்து.
ஆ இல்ல, ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க எதிர்பார்க்க முடியாத ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறாங்க. அக்கா சொல்லி கொடுக்க கூடாதா?
யார் அது?
சரி, அம்மாவுக்கு இன்னும்
ஆ
அம்மாவுக்கு இன்னொரு க்ளூ ஒன்று தாரேன்.
ஆரம்மா அனுப்பினா? ஏன்னா பிள்ளைண்டு தான் நான் நினைக்கிறேன். நான் தம்பி ம மணிவண்ணன் தானே.
அப்படியா? பிள்ளைக்கு என்ன பேர்?
மணி மணிவண்ணன் இல்லாத குட்டி தானே.
பிள்ளைக்கு என்ன பேர்?
ஆ ஓ மருமகன் மற்ற குட்டி
மணிவண்ணன். அப்படியா? சரி, அம்மா கொஞ்சம் கிட்ட வந்துட்டீங்க. இப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் உங்களுக்கு.
இல்லாட்டி என் பேத்தி ஸ்ரீஜாவோ?
ஆ அப்படியா? சரி, அப்போ கையை தட்டுவோம் என்ன?
ஆ ஸ்ரீஜாவோ?
எஸ்.
ஆ
சரி, உங்களோட பேத்தி ஸ்ரீஜா தான் இந்த கிஃப்டை வந்து அனுப்பியிருக்கிறா.
ஆ
சரியா? எதிர்பார்த்தீங்களா? அப்ப
நான் மருமகன்கிட்ட எதிர்பார்த்தேன் மாம்பழம் அனுப்புவான்ட்டு.
எதிர்பார்க்கலையா? சரி, அப்போ சர்ப்ரைஸ் பிடிச்சிருந்ததா அம்மாவுக்கு? சரி, உங்களோட பேத்திக்கும் உங்களோட மகள் மருமகள் என்ன சொல்ல போறீங்களா? வைக்கு
அவைகளை நெடுகளும் சந்தோஷமா இருக்கணும்னு கடவுளை கும்பிட்றேன் நான்.
சந்தோஷமா இருக்கணும் கட்டாயம். அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீர் வருது.
இந்த அவைகள் பக்கத்தில் இல்லையே.
சரி, தூரத்தில் இருந்தாலும் அவங்க உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. என்ன தூரத்தில் இருந்து இன்றைக்கு இந்த நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. தாங்கள் வர முடியாத குறையை இப்படி என்றாலும் அம்மா ஓரளவு சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி இந்த இடத்துக்கு எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. சரியா அம்மா, யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கா? ரைட். சரி, இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னா. இதை முதலே அம்மா தந்திருப்பேன். இதில் பேர் இருக்குல்லோ அப்படி? ஆ சரி சரி, கண்டுபிடிச்சிருவீங்களேன்னு தான் முதலே தெரியல உங்களுக்கா? ம் சரியா அம்மா, பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு படம்? ரைட், மிஷன் கம்ப்ளீட்டடா, சக்சஸாக வந்திருக்கு. அம்மா அழாதீங்க, எல்லாரையும் காட்டிடுவோம் படத்தையா? ரைட். என்னம்மா பிடிச்சிருக்கா? என்ன சொல்ல போறீங்க இப்போ உங்களோட ஸ்ரீஜா குட்டிக்கும் மக்களுக்கும் என்ன சொல்ல போறீங்க? சொல்ல வார்த்தை இல்லை, கண்ணீர் மட்டும்தானா? என்ன அம்மா இன்னும் கொஞ்சம் அழ விடுவோமா இல்லாட்டி நிப்பாட்டுவோமா? சரி, இது என்ன ஆனந்த கண்ணீர் தானே, அதால பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து அம்மாவுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்றைய தினம் இந்த நிகழ்வை சிறப்பித்த ஐங்கரன் அண்ணா, அதே போல் அவர்களுடைய சகோதரங்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி. அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற இந்த உறவுகளுக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம். சரி அம்மா, என்ன சொல்ல போறீங்க? இன்னும் சொல்ல இல்லை அம்மா, கொஞ்சம் அழுது ரெஸ்ட் எடுக்க பண்ண விட்டேன் நான். என்ன சொல்ல போறீங்க மக்களுக்கு?
இல்லை, என்னை தேடி வந்து எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவிக்கிறேன் நான்.
நன்றி, கண்ணீர் மூலமா, அந்த ஆனந்த கண்ணீர் மூலமா நன்றி. சரி, சந்தோஷம். ஓகே, நன்றி எல்லாருக்குமே. Thank you. இந்தாங்கம்மா.
நண்பனுக்கு கோவில கட்டி அவன் மச்சான் உன்னை தான் முட்டி. அதிகமா இருக்க ஃப்ரெண்டோட பேச்சு, என் நட்பு தாண்டா என்னோட மூச்சு. மாமச்ச மல்லல்லா தோனி ராஜா கோலி, ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா எந்த நாளும் ஜாலி. எனக்கு ஒண்ணு இருந்தா உனக்கு நான் துடிக்கும், நட்புன்னு சொல்லி பாரு கடவுளுக்கு பிடிக்கும். நண்பனுக்கு கோவில் கட்டி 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 மச்சான் உன்னை தான் முட்டி. அதிகமா இருக்க ஃப்ரெண்டோட பேச்சு ஆச்சு, என் நட்பு தானே என்னோட மூச்சு.
மாட்டு வண்டி மேல நாங்க உட்காருவோம் கீழே, ஒரு டிக்கெட்டாக்கா ஒன்னா ஆயிடுவோம். நீ சென்னை சிட்டி புள்ள, நாங்க சுத்துவோம் அந்த கடலை கூட தாண்டி போயிடுவாய். நடிகர்கள்லாம் காசை கறிக்கண்டா, நட்பினா கடைசி வரைக்கும்டா, நாங்க வந்தா கதவை திறக்கண்டா, நம்மள தொட்டா என்னோட பாட்டு பறக்கண்டா. நீ கொள்ளு செயின் உரசி பார்த்த பட்டுன்னு தெரிஞ்சுட்டான், என் நண்பன் மேல கையை பட்டா காது கிழிஞ்சிட்டான். நீ கொள்ளு செயின் உரசி பார்த்த பட்டுன்னு தெரிஞ்சிட்டான், என் நண்பன் மேல கையை பட்டா மூக்கு கிழிஞ்சிட்டான். அவன் நண்பனுக்கு கோவில கட்டி பாக்கட்டி கட்டி போக மாட்டான் உன்னாட்டா விட்டு. வாட்ட சொல்லுவான், அவங்க அப்பா வாட்ட சொல்லுவான், எங்க அண்ணனை மிஞ்ச இனிமே ஆள் இல்லை. கட்டோட்டுக்கு மாலை போடுவான், ஒத்தடிக்கு டான்ஸ் ஆடுவான், கஷ்டத்தெல்லாம் அவன் ஓரம் தள்ளுவான், பெட்ரோல கையை தட்டுவான், அவன் கஷ்டப்பட்ட காசு கொடுத்து டிக்கெட்டை வாங்குவான், நூறு நாள் வந்து நின்று சாமி வேண்டுவான். அவன் நண்பனுக்கு கோவில கட்டி பாக்கட்டி கட்டி போவான்.